வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, கூடன்குளம் அரசு பள்ளி ஆண்டு விழாவில் மாணவிகள் இணைந்து சிலப்பதிகார நாயகி கண்ணகியை பற்றிய கடைசி பகுதியை நாடகமாக போட்டார்கள். அருமையாக நடித்தார்கள். பாருங்கள், பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள்.
காட்சி 1, கோப்பெருந்தேவியின் வருகை.
இன்று நாம் மன்னனின் செங்கோல் சரிய கண்டேன். இரவு நேரத்தில் வானவில் தோன்ற கண்டேன். பகல் நேரத்தில் விண்மீன் தோன்ற கண்டேனே. ஐயோ, என் கனவில் ஏதோ துன்பம் தோன்றுவது போல் நிகழ்கிறது. ஐயோ மன்னா, இதை மன்னனிடம் நான் சென்று முதலில் கூறுகிறேன்.
காட்சி 2, கண்ணகியின் வருகை.
கோபத்துடன் வந்திருக்கும் பெண்ணே, நீ யார்? சற்று தண்ணீர் அருந்து கொண்டு கோபம் தணியட்டும்.
உன் கரிசனையை கனிவோடு ஏற்கும் நிலையில் நான் இல்லை. என் மனநிலையும் நிச்சயமாக இல்லை. வாயில் காவலனே, செங்கோல் தவறிய கொடுங்கோல் மன்னனுடைய வாயில் காவலனே, உன் மன்னனிடம் சென்று ஒரு பெண் சிலம்போடு வந்திருப்பதாக சென்று கூறு.
ஆகட்டும் தாயே.
காட்சி 3, காவலர் மன்னனிடம் அறிவித்தல்.
கொற்கை படையின் வேந்தனே வாழ்க!
பாண்டிய மன்னனே வாழ்க!
என்னவனே வாழ்க!
பஞ்சவனே வாழ்வாயாக!
தொடங்கட்டும் பாண்டியனின் பேர் அவை. என்ன ஆயிற்று காவலரே, என்ன செய்தி கொண்டு வந்துள்ளாய்?
கொற்றவை என்றாலும் அவளும் அல்ல, பிடாரி என்றால் அவளும் அல்ல, காட்டில் வாழும் பத்திரகாளி என்றால் அவளும் அல்ல, அசுரனின் மார்பை பிளந்த துர்க்கையோ என்றால் அவளும் அல்ல. அவள் கையில் ஒரு சிலம்பை வைத்திருக்கிறாள்.
என் ஆட்சியில் ஒரு சிறிய பறவைக்கு கூட துன்பம் நேரவில்லை என்றுதானே எண்ணிக்கொண்டிருந்தேன். என்ன அரசியாரே விந்தையாக இருக்கிறது. சரி காவலரே, சென்று அந்த பெண்ணை அழைத்து வா.
உத்தரவு மன்னா.
பெண்ணே, உன்னுடைய முறையீடு என்ன?
புறாவுக்கு உயிர் கொடுத்த சிபி மன்னனும் தேர்காலில் இட்டு தன் மகனை கொன்ற மனுநீதி சோழனும் பிறந்த ஊர் என்னுடைய ஊர். மாசாத்துவானின் மருமகள், உன்னால் கொலை செய்யப்பட்ட கோவலனின் மனைவி கண்ணகி என் பெயர்.
கண்ணகி, கோவலனின் மனைவி கண்ணகி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி கண்ணகி.
போதும்! யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை, அவரை கள்வன் என குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வர்கள்.
அவசரத்தில் அறிவு கண்ணை இழந்து விடாதே கண்ணகி. சிலம்பு திருடியது உன் கணவன், கையும் களவுமாக மாட்டிக்கொண்டான் உன் கள்வன். திருடனை கொலை செய்வது பாண்டிய ராஜ்யத்தின் நீதி என்பதை நீ அறியாயோ?
உன் நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததா நீதி? அல்ல அல்ல, நல்லான் வகுத்ததே இங்கு நீதி.
கோவலனின் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
யார் சொன்னால் உனக்கு?
நம்ப முடியாது என்னால்.
என்னுடைய சிலம்பு முத்துக்களால் மாணிக்கங்களால் ஆனது. உன் மனைவியின் சிலம்பை மாணிக்கங்களால் முத்துக்களா?
பொற்கள் முத்துக்கள். அரசியாரே, அந்த சிலம்பை தாருங்கள். இதற்கு இப்பொழுதே ஒரு முடிவு கட்டிவிடுவோம்.
என்ன சொல்கிறாய் பாண்டியா இப்போது?
கண்ணகி, மறுத்துவிடு என்னை. உன் கணவன் கள்வன் அல்ல, அறியாமல் கொலை செய்யப்பட்டவன். நானே கள்வன், நானா அரசன்? இல்லை, தாயகமே தமிழே, என்னை அழித்து விடு.
ஐயோ மன்னவை, என் கரம் இனவாகிவிட்டது.